இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா ப்ரோக்கோலி பரட்ட போகிறோம். ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன், ஒரு பல்லு பூண்டு எடுத்திருக்கேன், ஸ்மால் சைஸ் ப்ரோக்கோலி எடுத்திருக்கிறேன். பாருங்கள், அதுக்கு தேவையான மசாலாலாம் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் எடுத்திருக்கேன், சின்ன ஸ்பூன் கிட்ட ஜீரக பொடி எடுத்திருக்கேன், கொஞ்சமாக மஞ்சள் தூள் எடுத்திருக்கேன், ஒரு கரண்டி. இப்போ வாங்க இதை பொடி பண்ணிட்டு வந்துடலாம் பிளெண்டரில் போட்டு. இங்கே அழகாக கழுவி கட் பண்ணியாச்சுங்க. அதுக்கு தேவையான பொருள்கள்லாம் எடுத்தாச்சு. நம்ம இப்போ நம்ம சமைக்க போயிடலாம். இது நம்ம பிளெண்டர் பண்ணியாச்சு, நம்ம சமைக்க போயிடலாமா? நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சு எண்ணெய் போட்டாச்சுங்க. எண்ணெய் கொஞ்சமாக தேவையான அளவு கொஞ்சமாக போட்டிருக்கேன், ரொம்ப எண்ணெய் சேர்க்காதீங்க தயவு செய்து. இப்போ நம்ம கார்லிக் போட்டுடலாம், பூண்டு போட்டாச்சு. அதுக்கப்புறம் வெங்காயம் போட்டுடலாம், அதுக்கப்புறம் பட்டை மிளகாய் போட்டுடலாம், அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுடலாம். இப்போ கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுடலாம். வெங்காயம் 2 நிமிஷம் வதங்கட்டும். இப்போ பார்க்கலாம், வெங்காயம் வதங்கி வந்துருச்சுங்க. வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ப்ரோக்கோலி போட்டுடலாம். ப்ரோக்கோலி போட்டுடலாம். இப்போ நம்ம ஒரு 2 மினிட் மூடி வச்சிடலாங்க. இப்போ பாருங்கள், வெந்து வந்திருக்குது. அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க, அப்போ தான் அந்த பச்சை நிறம் போகாமல் இருக்கும். நல்லா வெந்து வந்துருச்சுங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் ப்ரோக்கோலி. நம்ம லைட்டாக வாங்க, நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம என்ன செய்யலாம், எடுத்து வச்சுருக்கிற மசாலா வாஷ் பண்ணிடலாம். இதில் சேர்த்துடலாம். பாருங்கள், இந்த மசாலா எல்லாம் இப்போ தான் சேர்க்கணும், முன்னாடி சேர்க்கக்கூடாது. கொஞ்சம் காய் வேகணும். மசாலா அந்த ஸ்மெல் போயிடுச்சுங்க, மசாலா ஸ்மெல் போயிடுச்சு. இப்போ பாருங்கள், நம்ம பிளெண்டர் பண்ணி வச்சுருந்தோம்ல, கொஞ்சமாக வேர்க்கடலை, அப்புறம் கொஞ்சமாக 2-3 பொட்டுக்கடலை, தேங்காய், இது மூணையும் நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. கொஞ்சம் நல்லா கிளறி விடுங்க. அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. அருமையாக கிளறியாச்சுங்க. இப்போ நம்ம லாஸ்ட்டாக மல்லித்தழை போட்டுடலாம். லைட்டாக கிளறி விட்டுடலாம். இப்போ அழகாக வந்துருச்சுங்க. பாருங்கள், அருமையான ப்ரொக்கோலி பொரியல் ரெடி. வாங்க கமா கமான்ட்டு நம்ம எல்லாம் சாப்பிட்லாமா? நான் சாப்பிட்டு பார்த்தேங்க, ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள், சரியா? Thank you for வாட்சிங். வீடியோவை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.